சேலம் மாநகரின் அம்மாபேட்டை பிரதான சாலையில் அமைந்துள்ள பட்டை கோவில் என அன்போடு அழைக்கப்படும் ஸ்ரீ பிரசன்ன வரதராஜ பெருமாள் கோவில் நூத்தி அறுபது ஆண்டுகள் பழமையான பிரசித்தி பெற்ற திருக்கோயிலாகும். இந்த புனித தலத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஆம் ஆண்டு ஜூன் எட்டு ஆம் தேதி மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த விழா பக்தர்களின் பெரும் எதிர்பார்ப்புடன் பாரம்பரிய முறைப்படி புனிதமாகவும் சிறப்பாகவும் நடைபெற்றது. கும்பாபிஷேக பூஜைகள் வேத மந்திரங்கள் முழங்க பாரம்பரிய முறைப்படி நடைபெற்றன. யாகசாலைகள் அமைக்கப்பட்டு கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி, பிரவேச பலி உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த புனித நிகழ்வை காண கூடியிருந்தனர். கலச ஊர்வலம் பக்தர்களின் பெரும் ஆரவாரத்துடன் பாரம்பரிய இசைக்கருவிகளான மேளதாளங்கள் மற்றும் நாதஸ்வரத்துடன் நடைபெற்றது. சேலம் அம்மாபேட்டை பட்டை கோவில் ஸ்ரீ பிரசன்ன வரதராஜ பெருமாள் கோவிலில் நடைபெற்ற மகா கும்பாபிஷேக விழா ஆன்மீக மற்றும் பாரம்பரிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக அமைந்தது. இந்த விழா பக்தர்களுக்கு தெய்வீக அனுபவத்தை வழங்கியதோடு கோவிலின் புனிதத்தையும் பாரம்பரிய மதிப்பையும் மீண்டும் உறுதிப்படுத்தியது.